அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பூஜை அறையில் நாம் சாமி சிலைகள் மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய பொருட்களை வச்சுருப்போம். ஆனால் இந்த கண்டிப்பாக இந்த ஒரு சில பொருட்களை மட்டும் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது இந்த தேவையில்லாத பொருட்களை வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறையான ஆற்றல் நம்ம வீட்டுக்கு வரும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் பிரச்சனைகள் வரும். இந்த பொருள் உங்கள் பூஜை அறையில் இருக்குது அப்படின்னா உடனே அதை எடுத்துருங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் பூஜை அறையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்தால் கண்டிப்பாக அது கெட்டது நடக்கும். அதே போல் இது போல் விஷயங்கள்லாம் செய்தால் நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லாத விட்டிருக்க ஒரு சில தகவல்கள் கூட உங்களுக்கு தெரியுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மற்ற நேயர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சரி, நாம் இப்போது இந்த வீடியோவில் பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கவே கூடாது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயே போற்றி என்றும், வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் தாயே போற்றி என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல் இருக்குது. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நல்ல ஒரு முழுமையான ஜோதிட பலனை தெரிந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜோதிட பலன் மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய எதிர்மறையான விஷயம்லாம் நடக்குது, அதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் யாராவது எனக்கு எதிர்மறையாக ஏதாவது செய்திருப்பாங்களோ அப்படின்லாம் பயப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியான முறையில் உங்களுக்கு தீர்வு சொல்லப்படும். பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம இது போன்ற தவறுகளையெல்லாம் நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது, என்ன விஷயமெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். அப்படி செய்யக்கூடாத விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துமா. நீங்கள் பூஜைக்கு உண்டான பலன் முழுமையாக கிடைக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இது ஆன்மீகம் சார்ந்த விஷயமாகவும் சொல்கிறாங்க. குறிப்பாக இன்றைக்கி நிறைய பேர் பூஜை அறை அலமாரி அழுக்காக கூட எண்ணெய் பசை அந்த அலமாரியில் படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால் நிறைய பேர் நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுருக்கிறத பார்த்துருப்போம். அதே போல் அந்த நியூஸ் பேப்பர் மேலே சுவாமி படங்களை வைக்கிறாங்க. இப்படி நியூஸ் பேப்பரை விரித்து அதன் மேலே விளக்கு ஏற்றுறாங்க. இது மிகவும் தவறான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நியூஸ் பேப்பரில் இருந்து அதில் அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளில் இருந்து கூட எதிர்மறையான ஆற்றல்கள் வெளிவந்து கொண்டே இருக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை அறை முழுவதுமே நாம் இந்த பூஜை தட்டு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அந்த விளக்குக்கு அடியில் ஒரு தட்டு வைத்து ஏற்றுவது தான் நல்லது. ஆனால் இப்படி பேப்பருக்கு மேலே அப்படியே அகல் விளக்கு வச்சு நிறைய பேர் ஏற்றுவதை பார்த்துருப்போம். காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு ஏற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விளக்குக்கு ஏற்றாற் போல் கீழே அடியில் ஒரு தட்டு வைத்து அந்த தட்டு மேலே அரிசியோ அந்த மாதிரி ஏதாவது பரப்பி அது மேலே விளக்கு வச்சு ஏற்றுவது மிகவும் நல்லது. குறிப்பிட்டு இந்த நியூஸ் பேப்பர் போடுறது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த நியூஸ் பேப்பர் நீங்களும் இப்போ போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை அகற்றிட்டு வேறு எழுத்துக்கள் இல்லாத ஒரு பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். இதே போல் காலண்டர் காகிதங்களை பூஜை அறையில் போடலாமா அப்படின்னு பார்த்தா அது வெள்ளையாக இருக்கும் காகிதங்களை பூஜையில் போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்புது. கூடுமானவரை இப்படிப்பட்ட காகிதங்களை விரிக்கிறதையே முதல்ல நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பச்சை நிற மஞ்சள் நிற துணி, பச்சை நிற துணி, காவி நிற துணி இது போன்ற துணிகளை விரித்து அதன் மேலே சுவாமி படங்களை வைக்கிறது நல்லது. இப்படி துணிகளை விரித்து அதன் மேலே விளக்கு வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்கிறதால, தீப்பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால அதை பக்கத்தில் வைக்கக்கூடாது. அப்படி தவறி அதில் தீப்பட்டுருச்சு அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு அபசகுணமாக மாறிடும். விளக்குக்கு கீழே பேப்பர் துணி எதுவுமே போட வேண்டாம். பித்தளை தட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது இந்த துணிகளை வைக்கிறது நல்லது, ஆனால் அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால தட்டு வைத்து ஏற்றுவது மிகவும் நல்லது. மேலும் ஒரு செம்பு தகடு வாங்கிக்கலாம். அதில் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை எழுதி மெல்லிசாகவே எந்திரங்கள் எழுதுவதற்காக தகடு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி நம்மளுடைய குலதெய்வத்தின் பெயரை எழுதி பொறித்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துட்டு வர்றது மிக மிக நல்லது. இதிலிருந்து வெளியேறக்கூடிய நேர்மறையான ஆற்றல் நம்மளுடைய குடும்பத்திற்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நம்ம பூஜை அறையில் பிளாஸ்டிக் சம்பந்தமான பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்துகிறாங்க. பொதுவாக பிளாஸ்டிக் ஒரு விதமான நெகட்டிவான எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இந்த பிளாஸ்டிக் சில்வரை கூடுமானவரை பூஜை அறையில் பயன்படுத்துகிறத குறைத்துக்கிறது நல்லது. அதாவது சில்வர் பிளாஸ்டிக் எல்லாம் பயன்படுத்தாமல் பித்தளை, செம்பு, வெண்கலம், வெள்ளி இது போன்ற பாத்திரங்களை பூஜை அறையில் பயன்படுத்துறது மிக மிக நல்லது. ஒரு செம்பு தகட்டில் குலதெய்வத்தினுடைய பெயரை எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடித்த ஒரு வரி மந்திரம் அல்லது இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை எழுதி கூட பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். நல்லது நினைத்து நாம் செய்யக்கூடிய இது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
குறிப்பிட்டு கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய வீட்டில் தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மக்கிட்ட இருக்கிறத முன்னோர்கள் கணித்து சொல்லிடுவாங்க. தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக பல்லிகள் சத்தம் போடுமா. பல்லிகள் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய இடத்துல ஒருவேளை தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா கூட பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தாலும் கூட அவைகள் சத்தம் போடாது. இதே போல் வீடுகளில் வறுமையை விரட்டவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தவும் நம்மால் எளிதில் முடியுமா? அதற்கு முன்பு தீய சக்தி இருக்குதா, தெய்வ சக்தி இருக்குதா, நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதற்கான முக்கிய அறிகுறிகள் தான் இந்த பல்லிகள் சத்தமிடுவது. அதே போல் பல்லிகள் இது இருந்து சத்தம் போட்டாதான் அது தெய்வ சக்திகளாக கருத முடியும் அப்படின்னும், இப்படி சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தப்படுது. நிலைவாசல்ல பூஜை அறையில் இப்படி இந்த பல்லிகளுடைய சத்தம் கேட்குது அப்படின்னா இதை வைத்தே கடவுளுடைய நடமாட்டத்தை அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நம்ம வீட்டில் சம்மந்தமே இல்லாத பூஜை பொருட்களுடைய வாசனை கிளம்பும். அதாவது திடீர்னு நம்ம ஏதாவது அங்கே பருத்தி வச்சுருக்கோமா, நாம் ஊதுபத்தி வச்சுருக்கோமா அப்படின்னு நம்மளையே ஒரு நேரத்தில் கண்ணை கட்டுற அளவுக்கு அந்த வாசனை வரும். ஆனால் நாம் எதுவுமே செய்திருக்க மாட்டோம். அப்படி பூக்கள், சந்தனம், ஜவ்வாது, இந்த பன்னீர், குங்குமம், சாம்பிராணி, எலுமிச்சை, வேப்பிலை இது போன்ற மங்கள பொருட்களினுடைய வாசனை வந்தாலும் வீட்டில் கண்டிப்பாக தெய்வ சக்தி இருக்கிறதாகவும் நம்பப்படுது. மல்லிகைப்பூ வாசனத்தை வைத்து துர்சக்தி வந்து விட்டதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மல்லிகைப்பூ அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய நறுமணம் எங்கே இருக்குதோ அங்கே தெய்வ சக்தி மட்டும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றும் போது சுடரினுடைய நிறத்தை வைத்து கூட இந்த தெய்வ சக்தியை நம்மளால் அறிய முடியும். அதாவது வெள்ளி நிறத்தில் சுடர் இருந்தாலே தெய்வ சூழல் நிலவுவதாக அர்த்தப்படுது. சுடர் வெண்ணிறமாக இல்லாமல் இருந்தால் கூட சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இருந்தாலே தெய்வ சக்தி உள்ளதாக சொல்லப்படுது. அதே போல் பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள் அழுகி போகாமல் இருந்தால் தெய்வ சக்தி இருக்கிறதாக அர்த்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் சுவாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவாகவே தென்பட்டாலும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் வறுமையும் கண்டிப்பாக நீங்கி காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த அறிகுறிகள் எதுவுமே தென்படாவிட்டால் கூட அல்லது தெய்வ சக்தி நடமாட்டம் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடலாம். எலுமிச்சம்பழம் காய்ந்துருச்சு அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தப்படுது. அழுகிவிட்டது என்றால் எதிர்மறையான ஆற்றல் இருக்கிறதாகவும் அர்த்தப்படுது.
அதே போல் பல்லிகள் சத்தமிடுவது மட்டும் இல்லாமல் அது எந்த திசையில் சத்தம் எழுப்புகிறது என்பதும் நமக்கு முக்கியம். உதாரணத்துக்கு நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேசி கொண்டு இருக்கும்போது பல்லிகள் சத்தம் எழுப்பினால் அவை எந்த திசையில் இருந்து சத்தம் எழுப்புகிறது, பல்லிகள் இந்த சத்தம் எழுப்பினால் இதை நம்ம கவனிக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த திசையை வைத்தே அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை உணர்த்தும் வகையில் இருக்கும். அதே போல் வெளியில் நம்ம போகும்போது பல்லி சத்தம் எழுப்பினா நாம் செல்லும் காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் இரவு நேரங்களில் கூட பல்லிகள் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்படி இந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறையில் நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.